முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் இங்கே யூகேல கவன்ட்ரி அப்படிங்கிற ஊர்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். திருப்புகழ் புக்கை பற்றி நிறைய பேசிட்டோம். இனி வேறு மிராக்கிள்ஸ் எல்லாம் போடணும், வேறு இன்னும் சண்முக kavasam எல்லாம் போட வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லி வேறு ஏதாவது போடலாம் அப்படின்னு நினச்சாலும் முருகப்பெருமான் அவருடைய அதிசயங்களும் அந்த கருணையை வந்து நிறுத்தவே மாட்டேங்கிறாரு. என்னால் பேசாமல் இருக்கவே முடியல. இந்த வீடியோ அப்பேற்பட்ட வீடியோ தான் இது. நீங்கள் இது வரைக்கும் திருப்புகழ் புக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா, இந்த வீடியோவோட உங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்கவே முடியாது. பாருங்கள். அதே மாதிரி வந்து இன்னுமே கமெண்ட்டில் கேட்டுட்ருக்கீங்க புக் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நம்பர் இருக்குங்களா, ரம்யா சிஸ்டர் நம்பர். இவங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். அவங்க வந்து ஒரு 6 பேர் வந்து ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, கார்த்திகை பெண்கள் மாதிரி. ஸோ அவங்களுக்கு வந்து உங்களுடைய ரிக்வஸ்ட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ என்னென்னா, நேற்று காலையில் வந்து திருப்புகழ் புக்கு பற்றி தான் வீடியோ வந்து போடணும்னு வந்து முயற்சி பண்ணேன். எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது வந்து என்னால் போடவே முடியல. ஏன்னு தெரியல, ஏதோ ஒன்று தடுக்குதுன்னு சொல்லி நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் சில மணி நேரத்துலேயே புரிஞ்சுது, முருகப்பெருமான் ஒரு மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்தி, இதை சொல்லாமல் நீ வேற எதை சொல்லுவ, இதை எல்லாருக்கும் எடுத்து சொல்லு அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய ஒரு கருணை காட்டியிருக்காரு. அது வீடியோவோட கடைசியில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அது செகண்ட் பார்ட், வீடியோவில் செகண்ட் பார்ட்டாக வரும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தால், வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம், எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக உங்கள் ஒரு லைக் தேவைப்படும். நீங்கள் வந்து இப்போ கண்டிப்பாக வீடியோவோட முடிவில் வந்து நீங்களே லைக் பண்ணுவீங்க. ஸோ முருகப்பெருமான் இந்த புக்கு விஷயத்தில் இன்னும் எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்து ஒரு குருவாக இருந்து வழி நடத்திட்டு போகிறாரு. புக்கில் வந்து ஒரு பேஜ் நான் ஆட் பண்ணணும் சரி, இல்லை ரிமூவ் பண்ணணும், ஒரு இடத்த மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கூட ஒரு 2 நாள் பொறுமையாக இருந்தால் ஒரு கனவு மூலம் வந்து அதுக்கு வழி காட்டுறாரு. அந்த அளவுக்கு க்ளோஸாக புக்கில் என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறவர் அவர் தான். இந்த புக்கில் இருக்கிற ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு எழுத்துலையும் வந்து முருகப்பெருமான் இருக்காரு அப்படிங்கிறத நடிச்சு சொல்லுவேன். சரி, இந்த புக்கு போகிற இடத்துல இவர் என்ன பண்ண போகிறாங்கிற ஆர்வம் வந்து எல்லாருக்குமே வந்துருச்சு. ஏன்னா இவர் கொஞ்சம் நஞ்ச அதிசயங்கள் கிடையாது இல்லைங்களா, 2 மாசமாக நடக்கிறது. நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்தது தான், சில விஷயங்கள் எதிர்பார்க்காத விஷயங்களும் நடக்குது. அதில் ஒரு 2 விஷயம் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து முருகப்பெருமான் வந்து உங்களை எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறதுக்காக ஒரு திருப்புகழ் வந்து எங்கிட்ட சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதும் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் புக்கு வாங்கினோன்னே நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் என்னோட ரேண்டமாக எடுத்து ஓப்பன் பண்ணேன். ஃபஸ்ட் எடுத்து நான் புக் ஓப்பன் பண்ணும்போதே வந்து திருப்புகழ் எனக்கு என்ன வேணுமோ அதுதான் என் மனசில் நினச்சிட்டு இருந்தது வந்து அப்படியே வந்துருச்சுன்னு கிட்டத்தட்ட கணக்கே கிடையாது. இது நிறைய பேர் சொல்லிட்டீங்க. அவங்க அவங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி எக்ஸாக்டாக திருப்புகழ் வந்து அவர் எடுத்து கொடுக்குறாரு. அது வந்து இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து சாய் சச்சரிதம் எப்படி பதில் வாங்குவோமோ அது மாதிரி முருகப்பெருமான் கிட்டேருந்து இந்த புக்கு வழியாக வந்து பதில் வாங்குறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் அதுவும் கணக்கே இல்லை, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதில் ஒரு சம்பவம் தான் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இது ஒரு தொடர்ச்சியாக நடக்கும் சம்பவம். அத்தனையும் சேர்த்து வச்சு ஒரு திருப்புகழ்ல அவர் பதில் சொல்லியிருப்பார். கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ என்ன நடக்குன்னு பார்க்கலாம். நம்ம சகோதரி உமா அக்கா, இவங்களை பற்றி நம்ம சேனலில் முன்னாடியே 4 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். ஸோ இவங்க வந்து நாகர்கோயிலில் இருக்காங்க. இவங்களுக்கு திருப்புகழ் புக்கு வந்த அன்னையிலேருந்தே வந்து மிராக்கிள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க சரியாக அவங்க பர்த்டே அன்னைக்கு வந்து திருப்புகழ் புக்கு டெலிவர் ஆயிருக்கு. இவங்க வெளியே கிளம்பிட்டாங்க. கேட்டெல்லாம் பூட்டிட்டு வெளியே கிளம்பும்போது ஜஸ்ட் லாஸ்ட் மினிட்ல வந்து திருப்புகழ் புக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, எனக்கு அப்போவே என்னுடைய அதிசயமெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இருந்து இவங்க மனசுக்குள்ளே முருகனை வேண்டிட்டு புக்கில் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணும்போது அவங்களுக்கான திருப்புகழ் என்ன அப்படின்னு கேட்கும்போது முக்கால்வாசி நாள் அவங்களுக்கு வர்றது என்ன அப்படின்னா, துன்பம் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதுதான். அப்படின்னா அவங்களுடைய துன்பம், அவங்களுடைய இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் தர மாதிரி அதே திருப்புகழ் தான் எனக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது கரெக்டாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு ஓப்பன் பண்ணும்போது கைத்தல நெருக்கணி வந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான். என் ஹஸ்பண்ட்டு கூட சொல்லி சொல்லி ஆச்சரியப்பட்டேன். இது எப்படி இப்படி வந்து எனக்கு இவ்வளோ கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களுக்கு அடுத்தடுத்து வந்து இதை உணர ஆரம்பிச்சிருக்கும்போது ஒரு நாள் அவங்க பையன் வந்து ட்ரெயினில் வராங்க. திருநெல்வேலி ஸ்டேஷனுக்கு போயிட்டு இவங்க பிக்கப் பண்ணணும். ஸோ நைட்டு 10:30க்கு போகணும். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நாகர்கோயிலேருந்து ஃபஸ்ட்டு நெல்லையப்பர் கோயிலுக்கு போய் பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு அப்புறமா பிக்கப் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணுறாங்க. அப்போது இவங்க வந்து ஒரு ஈவினிங் வந்து கிளம்பும்போது அவங்க வந்து ஒரு 8:30 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டா பள்ளியறை பூஜை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு போகும்போது டிராஃபிக் ரொம்ப அதிகமாயிருது. அதனால் பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துடுது. இவங்க வந்து அங்கே கோயில் கிட்ட நெருங்கும் போதே வந்து 8:45 ஆயிடுது. அப்போ வந்து ரோட்டுக்கு கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற சரவண பவனில் தான் வந்து கார் பார்க் பண்ண முடியுது. அங்கேருந்து வந்து போகும்போது கண்டிப்பாக பூஜை முடிஞ்சிரும் அப்படின்னு ரொம்ப ஏமாற்றமாயிருது இவங்களுக்கு. அப்போ வந்து நம்ம போய் அது ஏமாந்து கோயில் சாத்தியிருக்கிறத பார்த்து திரும்பி வர்றதுக்கு போகாமையே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வர்றாங்க. கார் பார்க் பண்ணுறாங்க. அப்போ வந்து இறங்குறாங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இறங்குறாங்க. அப்போது கோயில் குருக்களே ஒருத்தங்க அந்த பக்கம் எதுக்கு வந்தாங்க அப்படின்னு தெரியல. அவங்க வராங்க. வந்துட்டு இவங்ககிட்ட சொல்கிறாங்க, சீக்கிரமா போங்க. போனீங்கன்னா பள்ளியறை பூஜை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு அங்கேயே ஷாக் ஆகுது. நம்ம வந்து பள்ளியறை பூஜை பார்க்கணும் அப்படிங்கிறது ஆசைப்பட்டது இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனா இவர் வாயிலேருந்து வருதே, சரி ஒரு வேளை போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன அந்த வார்த்தைக்காக கோயிலுக்கு வந்து வேகமா ரோட்டை கிராஸ் பண்ணி போறாங்க. பள்ளியறை பூஜையும் பார்க்குறாங்க. ஸோ அந்த குருக்கள் அந்த டைமுக்கு வந்து சொல்லலை அப்படின்னா இவங்க வர்ற ஐடியாவே வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. அதனால் மனசுக்குள்ளே அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அப்போது கோயிலை வந்து சுற்றி வரும்போது அங்கே ஒரு மூடிய சிவன் சன்னதி, ஏன்னா லேட் ஆச்சு இல்லைங்களா? ஸோ சன்னதியெல்லாம் மூடியாச்சு. மூடிய சிவன் சன்னதி இருக்கிற அந்த மண்டபத்தில் ஒரு சாமியார் இருக்காங்க. அந்த சாமியார் வந்து அப்படியே வந்து அசையாமல் வந்து அப்படியே கல் மாதிரி நின்னபடி அப்படியே வந்து இருக்காங்க. அவருடைய பார்வை வந்து இவங்களை, நம்ம சகோதரியும் அவங்க அவங்க கணவரும் இருக்காங்க இல்லையா, அவங்கள நோக்கி வருது. அந்த பார்வை பார்த்தீங்கன்னா வெறிச்சு நிலை கொண்டு இவங்களையே வந்து அசையாமல் பார்க்குறாங்க. அவங்ககிட்ட எந்த ஒரு மூமெண்ட்டுமே கிடையாது. இவங்களுக்கு பார்க்கவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து இவங்க வந்து அவங்கள கடந்து வந்துடுறாங்க. சாமி கும்பிட்டுட்டு அவங்கள கடந்து வந்தாச்சு. இது வந்து ஏன் இப்படி வந்து அவங்க நம்மளை பார்த்துட்டே இருந்தாங்க அப்படின்னு இவங்களுக்கு புரியல. சரி ஓகே, ஆனால் சந்தோஷம், சாமி கும்பிட்டாச்சு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத சகோதரியோட அந்த வாய்ஸில் கேளுங்க. அதுக்கப்புறம் அவங்க இத்தனை சம்பவம் சேர்ந்து திருப்புகழ் புக்கில் murugan என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவங்க வாய்ஸில் கேளுங்க.
அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு வந்து காரை பார்க் பண்ணிட்டு உள்ளே போக முன்னாடி நான் இறங்கவும் ஒரு சாமியார் திரும்ப அவரும் வந்து ரூபா கேட்டார். நான் 20 ரூபா கையில் இருந்துச்சு, அதை கொடுத்தேன். அப்போ அவர் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார், தலையை தொட்டு வச்சார். அப்புறம் திரும்ப அவங்க அப்போ தான் கார்லேருந்து இறங்கி காரை டோரை போட்டுறாங்க. அவங்கக்கிட்டையும் போய் அவர் தலையும் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க கூட ஒரு மாதிரி பயந்து இந்த ஒரு ஒரு இதாட்டானாங்க, அது ஒரு புதுசாட்டு எப்படி இது பண்ணுறாங்க. ஆனால் 2 பேருக்கும் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அதுதான் எனக்கு 3 எனக்கு அந்த அந்த சாமியார் பார்த்துட்டே இருந்தார். பார்க்கிங் லாட்டில் ஒரு பூசாரி வந்து போங்கன்னாரு, இவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணார். 3 அது என்னமோ எனக்கு அந்த 3 3 3 3 சாமியார் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் ராத்திரி பையனை கூப்பிட்டுட்டு வீடு வந்து சேரும்போது 1 மணி ஆயிடுச்சு. அப்புறம் மறுநாள் காலையில் நம்ம திருப்புகழ் புக்கை எடுத்துட்டு, நேற்று 3 சாமியார், இது யாரு எனக்கு தெரியாது, ஆனால் 3ம் நீங்கள் தானா முருகா, அப்படி இது எதனால் நடந்துச்சு, இந்த 3 சாமியாருக்கு என்ன விஷயம், என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல, நீ அதுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குது அந்த 3 சாமியாருக்கு, அது என்னதுன்னு நீ சொல்லு, நான் இப்போ அந்த புக்கை எடுத்து படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறேன். லாஸ்டில் பொது பாடல்கள்னு நினைக்கிறேன். என்ன பாட்டுன்னா, நம்ம இவர் சம்பந்தர், முருகர், சிவன் 3 பேரோட ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்குன்னு உள்ள ஒரு பாட்டு, கடைசி பாட்டு. அந்த பாட்டு இப்போ ஞாபகம் இல்லை, நான் பிறகு உனக்கு எடுத்து சொல்கிறேன். அந்த பாட்டை படிக்க சொன்னேன். அந்த பாட்டு படிக்க வந்துச்சு, சின்ன பாட்டு தான். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், குரு, முருகர், சிவன். குருவாட்டு எனக்கு கோயிலில் வந்து வழி காட்டினார். கோயிலுக்கு போ, இப்போ போனேன்னா உனக்கு கிடைக்கும். அது சம்பந்தர். அப்புறம் ஆசீர்வாதம் பண்ணது முருகர். அப்புறம் உள்ள என்னைய பார்த்துக்கிட்டே எங்களை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்த அந்த சாமியார் சிவன் அப்படின்ட்டு நினச்சிட்டு இதுதானா சம்பந்தம். ஏன்னா எப்பவும் துன்பம் பாட்டே தான் வரும். துன்பம் தீர பாட்டு, துன்பம் தீர பாட்டு என்னதான் வரும். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு டக்குன்னு இப்படி அந்த கறி அந்த பாட்டு, அது என்ன பாட்டு, கைத்தல நிறை கண்ணி, அந்த பாட்டு வந்துச்சு படிக்க. அப்புறம் இன்னைக்கு அந்த 3 பேரோட அருளும் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு பாட்டு. அப்பா எனக்கு எப்போது வர்றதுக்கு பதிலாக நான் கேட்ட அன்னைக்கு வித்தியாசமா பாட்டு வந்திருக்கே அப்படின்ட்டு நினைச்சேன். இதை உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு.
இதை விட எப்படி ஒரு பதில் சொல்ல முடியும்? நடந்த விஷயங்களே வந்து மிக ஒரு ஒரு யூனிக்கான ஒரு வித்தியாசமான அனுபவம் நம்ம சகோதரிக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு பதிலும் வந்து அப்படியே என்னென்ன நடந்ததோ, அது அப்படியே வந்து ஒரு பதிலா ஒரு திருப்புகழ் மூலம் கொடுக்க முடியும் அப்படின்னா, அந்த புத்தகத்துக்கு எவ்வளோ வலிமை இருக்கணும், முருகப்பெருமானுடைய கருணை எவ்வளோ இருக்கணும். ஸோ அந்த புத்தகம் வந்து சேர்ந்ததுல இருந்து இவங்களுக்கு ஒரு சேர இவ்வளோ பேர் ஆசிகள் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது புத்தகத்து வாயிலாகவே திரும்பவும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மை. அதுவும் பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்டர் படியே ஃபர்ஸ்ட்டு சம்பந்தர், அப்புறம் சிவன், அப்புறம் முருகப்பெருமான் கடைசியில வந்து 2 பேரோட தலையிலயும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு முடிச்சிருக்காரு. அந்த புக்கில இருந்த மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த ஆர்டர் கூட பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கரெக்ட்டா வருது. ஸோ இந்த சம்பவம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நெனச்சேன். ஏன்னா, முருகப்பெருமான் கிட்ட திருப்புகழ் புக்கு வாயிலாக நம்ம பதில் வாங்க முடியும். நான் வந்து அது இப்போ பண்ணிட்டுருக்கேன். ஆல்ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பெல்லாம் கவலையா எடுத்து ஓப்பன் பண்றேனோ, அப்போ வந்து மனக்கவலை ஏதுமின்றி, உனக்கு என்றென்றும் தொண்டு செய்ய விரும்பி, இப்படிதான் வந்து எனக்கு வந்து அந்த திருப்புகழ் வந்து எடுத்து குடுப்பாரு. ஸோ மொத நீ கவலைப்படாம போய் வேலைய பாரு. உனக்கு நான் இவ்வளோ வேலை குடுத்துருக்கேன். நீ போய் பாரு அப்படின்னு சொல்ற மாரியே இருக்கும் எனக்கு. இப்போ வீடியோவோட 2வது பகுதி. நேத்து வந்து என்னுடைய 14வது வெட்டிங் ஆனிவர்சரி, என்னுடைய கல்யாண நாள். அப்புறம் என் பையனுக்கும் பர்த்டே கூட. எங்களோட 2வது ஆனிவர்சரி போது தான் அவன் பொறந்தான். ஸோ எனக்கு மறக்க முடியாத எங்கள் 3 பேருக்குமே சேர்த்து வச்ச மாதிரி ஒரு கிஃப்டாக எனக்கு இந்த ஒரு சகோதரி கிட்டேருந்து இந்த வாய்ஸ் மெசேஜும் வீடியோவும் வந்துச்சு. ஸோ நமக்கு ஏன் வந்து முருகப்பெருமான் வந்து ஒரு இவ்வளோ அதிசயங்கள் பண்ணணும், இவ்வளோ மேஜிக் பண்ணணும், எதுக்கு கோபுரம் இதெல்லாம் ஆட வைக்கணும் ஃபஸ்ட்டு? அவர் நினச்சா வந்து நிஜமான கோபுரத்தையே ஆட வைப்பார். ஆனால் வந்து ஒரு புக்கில் ஏன் இதெல்லாம் ஆட வைக்கணும்? அவருக்கு என்ன போர் அடிக்குதா? இல்லை அவருக்கு டைம் பாஸ்க்கு இதெல்லாம் பண்ணுறாரா? இதெல்லாம் காட்டி இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாரா? அவருக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ண வைக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து ஐ மீன் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த RSM குடும்பம், இந்த Real Sai Miracles குடும்பம் முருகனோட கண் பார்வையில் இருக்குது. அவருடைய கருணை நமக்கு கிடைக்குது. அவருடைய கருணையோட மிகப்பெரிய ஒரு வடிவம் தான் இந்த புக்கு. இது நம்ம எல்லோருக்காகவும் அவர் கொடுத்தது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுவேன். என்னன்னா, இப்போ கடலை வந்து விழுந்து தள்ளாடிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு கயிறு கொடுத்தா எப்படி இருக்கும்? டக்குன்னு அதை பிடிச்சிட்டு வெளியே வர மாட்டோம். அந்த கயிறு தான் இந்த திருப்புகழ் புக்கு. நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தத்தளிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு அவர் ஒரு அப்படியே கயிறாக தூக்கி போட்ட விஷயம் இந்த புக்கு. இதை மறந்துடாதீங்க. நான் இன்னும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இது வந்து எல்லாமே ஆரம்பித்தது ஒரு திருப்புகழில் தான். அந்த தண்டையணி அப்படிங்கிற ஒரு திருப்புகழில் நான் மயங்கி அதை திரும்ப திரும்ப பாட, அதிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு 4-5 மாசமாக நடந்துட்டு இருக்க விஷயங்கள் தான் இது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து நான் உணர்ந்ததாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ முருகப்பெருமான் ஆமாம் அது கரெக்டு, அதுதான் நீ சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு கையெழுத்து போட்டு, அது அதே புத்தகத்தில் அதே பக்கத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த சகோதரியோட வாய்ஸை நீங்கள் கேளுங்க.
அதிகமாக அனிதா மேடம் வீடியோ பார்த்துட்ருக்கேன். காலையில் கூட ஒரு வீடியோ பார்த்தேங்க மேம். murugan வந்து நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னா நமக்கு திருப்புகழ் புக்குலேயோ ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வந்து திருநீர் கிடைக்கும்னு சொல்லிட்டு. நிஜமாக நான் இவ்வளோ நாள் வேண்டுனது சாமிக்கிட்ட எனக்கு பையன் வேணும்னு கேட்பேங்க மேடம். அப்புறம் பொதுவாக எனக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல மனநிலைமையை கொடு, நான் யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது, நான் பொறுமையாக இருக்கணும், இந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும், உலகத்தில் எல்லாரையும் murugan பார்க்கணும் அப்படின்னு தாங்க மேடம் வேண்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் எதிர்ச்சியாக திருப்புகழ் எடுத்து அவனித நிலை பாட்டு படிச்சிட்டேன், velmaaral படித்தேன். இப்போ தாங்க மேடம் ஒரு 12 மணிக்கு மேலே தான் சாமியை கும்பிட்றேன். இப்போ 3 மாதம் இல்லைங்களா, என்னால் எந்திரிச்சு எதுவுமே பண்ண முடியல. அப்படியே பொறுமையாக ஆனால் காலையிலையும் சாயந்தரமும் கும்பிட்டுட்டே இருக்கிறேங்க மேடம். நான் murugan கேட்டது, நீ இருக்கேன்னு எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீ காட்டு, நீ இருக்கேன்னு எனக்கு காட்டு, இதுதான் சும்மா அடிக்கடி சொல்லிட்டு இருந்தேங்க மேடம். ஆனால் murugan சப்போஸ் நேரில் எனக்கு ஏதோ ஒன்று காட்டினா கூட அது நான் பயப்படுவேன். அந்த மனநிலைமையில தாங்க மேடம் இருந்தேன். நான் அந்த தண்டையணி வெண்டையும் பாட்டு எடுத்து வச்சுட்டு அதை போயிட்டு யூடியூப்பில் போட்டுட்டு இருந்தேங்க மேடம், எதுலையாவது இருக்குதானே. ஆனால் அந்த பேஜில் எனக்கு எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு எதுவும் அப்போ தெரியவே இல்லை. நான் பார்க்கலையா இல்லை எனக்கு தெரியலையான்னு தெரியலங்க மேடம். ஆனால் புக்கில் திருநீர் இருந்துச்சு. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப அழுவாச்சி வந்துருச்சுங்க மேடம். murugan நன்றி சொல்லிட்டு உடனே உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன் மேடம். எனக்கு அனிதா மேம் எப்படி கான்டாக்ட் பண்ணுவோன்னு தெரிலங்க மேடம். அதனால் உங்கள்கிட்ட நான் திருநீர் அந்த பேஜில் பார்த்துட்டேங்க மேடம். அதை எடுத்து உங்களுக்கு நான் ஃபோட்டோ போடுறேங்க மேடம். நான் இப்பயே எனக்கு ரொம்ப அழுவாச்சி வருது, பயமாக இருக்குது. ஏன்னா தனியாக உட்காண்ட்ருக்கேன். velmaaral ஃபுல்லாக படிச்சுட்டு அவனிதனிலே 6 டைம் படிச்சுட்டு அடுத்து இப்போ ஓம் சரவணபவன் 108 டைம் சொல்லணுங்க மேடம். ஆனால் நான் அதை சொல்லவே இல்லை. அதுக்குள்ளே திருநீரை பார்த்து ஷாக் ஆகி உக்காண்ட்ருக்கேன் மேடம். murugan இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு 9-10 நாள்லேயே காமிச்சிட்டாருங்க மேடம். ஏன்னா நான் எந்த கடவுளையும் நம்பினதில்லை. நான் ரொம்ப புல் அரிச்சு போய் உக்காண்ட்ருக்கேங்க மேடம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார்ட்ட யாருக்கிட்டையுமே நான் சொல்லலை. எடுத்தோன்னே உங்களுக்கு தான் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடணுன்னு தோணுச்சு. ஏன்னா நான் அதிகமாக murugan ஐ நம்பினதே அனிதா மேம் வீடியோவில். அப்புறம் வந்து உங்ககிட்ட புக்கு thiruppugazh வாங்கணும் மேடம். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க மேடம்.
ஸோ இதுதான் நடந்தது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள். ஸோ சகோதரி வேண்டினது முருகப்பெருமான் கிட்ட நீ இருக்கிறத எனக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேண்டியிருக்காங்க. அவங்க kandha sashti விரதம் வந்து ஆரம்பித்து இப்போ 7-8 நாள் ஆகுது. அது வந்து நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வேண்டியிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்கிறதுக்காக முருகப்பெருமான் தேர்ந்தெடுத்த விஷயம் நம்ம thiruppugazh புக்கு. அதில் வந்து தண்டையணி வெண்டயம் thiruppugazh இருக்கிற இந்த பக்கத்தில் வந்து தன்னை போல திருநீறு தோன்றி இருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம். முருகர் கையால் வந்து திருநீர் கொடுத்துருக்காரு சகோதரிக்கு. அவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை இருக்குது. இது வந்து அவர் மூலமாக நமக்கு சொன்ன விஷயம் முருகப்பெருமான் இதுதான். இந்த thiruppugazh புத்தகம் அவருடையது. இது அவருடைய கருணை, கருணை, கருணை. நமக்கு வந்து அவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசு இது. இதை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, இதை விட்டுறாதீங்க. அப்படின்னா அந்த புக்கை சொல்லலை, புக்கில் இருக்கிற thiruppugazh, திருப்புகழை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுதான் வந்து நம்மளை காப்பாற்றும். முருகப்பெருமான் கிட்ட குயிக்காக, அதாவது ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து கூட்டிகிட்டு போகிற விஷயம் thiruppugazh அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனால் தண்டையணி வெண்டயம் வந்து thiruchendur முருகனுக்கு ஏன் அவ்வளோ பிடிக்குது அப்படின்னு தெரியல. அவருக்கு அந்த அந்த திருப்புகழும் சரி, அந்த நாட்டியமும் அவருக்கு ரொம்ப பிடிக்குது. இன்ன வரைக்கும் நாட்டியம் சம்மந்தப்பட்ட கனவுகள் எனக்கு வருது. அது வந்து சில விஷயங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து ஆனால் இந்த விஷயம் கேள்விப்பட்ட போது முருகப்பெருமானுடைய கருணை, அவருடைய கருணை பார்வை வந்து நம்ம மேலே இருக்குது, நம்ம அந்த RSM குடும்பம் வந்து அவர் கண் பார்வையில் இருக்குது அப்படின்னு அதை உணரும் போது என்னை நிற்காம அரை மணி நேரம் அழுதுட்டு இருந்தேன். அதுலேருந்து வெளியே வரவே எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு thiruppugazh முருகப்பெருமான் எடுத்து கொடுத்துருக்காரு. அது ஒரு ஒரு கனவு வழியாக எனக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு நாளைக்கு போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்து வாட்ஸ்அப் கான்டாக்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாமல் வீடியோலேயே கமெண்ட் போடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் வந்து எல்லாருடைய கமெண்ட்டும் பார்க்க முடியும். இன்னும் முருகப்பெருமான் இந்த RSM குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாரு. நிறைய நம்ம பேசணும் இல்லையா? ஸோ வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.